நடிகர் தனுஷ், நண்பர் தனுஷ் அவர்கள் மீதான நடவடிக்கையாக இருக்கட்டும், விஷால் அவர் மீது நடவடிக்கையாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே இன்னைக்கு இப்போ நேற்று கூட ஒரு பிரச்சனை எங்கள் டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு ஒருத்தர், என்னோட படத்துல வந்து ஒரு என்னோட காட்சி வந்து என் அனுமதி இல்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், அவர் கனவு கண்டு அவர் எழுதின கதை, அவர் படைச்ச ஒரு படைப்பு, அவர் அனுமதி இல்லாமல் சேர்ப்பது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சங்கம் பார்த்துக்கிறோம். இருந்தாலும் என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டீபன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் கேரளால, கொச்சின்ல. 2011 ஆரம்பிச்ச அவங்களுடைய ஆதிக்கம், அவங்க பண்ண அட்டுழியம், ஒரு மாஃபியா மாதிரி ஒரு 10-12 பேர் இருந்துகிட்டு இந்த தமிழ் சினிமா ஒட்டு மொத்தமா அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 14-15 வருஷமா எத்தனை திரைப்பட தயாரிப்பாளர்கள் நாசமானாங்க, ஒண்ணுமில்லாம போனாங்க அவங்க ஆதிக்கத்தினால, அவங்களோட அட்டுழியனால. அப்படின்னு எத்தனை நடிகர்களுடைய வாழ்க்கை போச்சு, எத்தனை இயக்குனரோட வாழ்க்கை போச்சு. கத்தணும், கதறணும், தமிழ் ராக்கர்ஸ் கண்டுபிடிக்கணும், அவங்க பிடிக்கணும், அது பண்ணணும், அது பண்ணணும்னா எல்லாம் பரபரப்பா இருந்துச்சு. செய்தியா மட்டுமே இருந்துச்சு. ஆனா அது ஒற்றை மனிதன் அதோட அட்மின் சொல்லி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு குரல் தமிழ் சினிமா வந்து வரல.
சுந்தர பாண்டியன், இது கதிர்வேலன் காதல், செங்கலம் போன்ற பல நல்ல கதைகளை தமிழ் சினிமாவுக்கு வழங்கிய இயக்குனர் SR Prabhakaran அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பிற்குரிய அனைவருக்கும் வணக்கம். P2 படத்தினுடைய ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து படத்தின் தயாரிப்பாளர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அடுத்து வந்து படத்தினுடைய இயக்குனர் சிவம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாவது வந்து படத்தினுடைய கேமராமேன் வெற்றி. எனக்கு இந்த வெற்றி சிவம் அவங்களாம் அறிமுகம் கிடையாது. இருந்தாலும் வெற்றிக்கு ஏன் நான் வந்து ஃபர்ஸ்ட் மூணாவது ஒரு வாழ்த்து சொல்றேன் அப்படின்னா, ஒரு படம் ஒரு ஆடியோ லான்ச் ட்ரைலர் லான்ச்சில் வந்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த படத்தின் சம்பந்தமாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது யாருடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படுதோ அவங்க அந்த படத்துக்காக அதிகமாக வேலை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்ததுல இருந்து நிறைய பேர் கேமராமேன் வெற்றி சொல்லிட்டே இருந்தாங்க, வெற்றிக்காக வந்து வெற்றி கூப்பிட்டாரு, வெற்றி சொன்னாரு. ஸோ ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி கேமராமேன் அமையணும் ஃபர்ஸ்ட், அதுவே வந்து ஒரு பெரிய பலம். அதுக்கு வந்து அப்படி ஒரு கேமராமேனுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுக்காகவும் டைரக்டருக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்ததுக்காகவும் அந்த கேமராமேனுக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் அந்த விஷுவல் ஆரம்பிக்கும் போது வந்து என் கவனம் ஃபுல்லாக வந்து இசையில தான் இருந்துச்சு, விஷுவலோட. ஏன்னா தேவா சாரோட மியூசிக் இன்னைக்கு கரண்ட்ல எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசையா இருந்துச்சு. எங்க அண்ணன் சிநேகனுடைய வரிகள், சவுண்ட்ல மட்டும் தான் நான் ஃபர்ஸ்ட் கவனமா இருந்தேன். என்ன எனர்ஜி தேவா சாரோட மியூசிக், இன்னும் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. அப்படி ஒரு ஃபாஸ்ட், அப்படி ஒரு எனர்ஜி. ஃபர்ஸ்ட் பொதுவாக வந்து அப்பா வந்து ஒரு ஜாம்பவானா இருக்கும்போது அப்பாவோட வந்து பையன் போட்டி போடுவாங்க. எங்க அப்பாவோட இடத்த நான் அடைஞ்சிடணும், அவரை கிராஸ் பண்ணிடணும், அவரை டச் பண்ணிடணும் அப்படின்னு. இங்க என்ன நடக்குதுன்னா பையனோட அப்பா போட்டி போட்டுட்டு இருக்காரு. அடிச்சு நீ கிட்டலாம் வர முடியாது, நான் இன்னும் அதே எனர்ஜில இருக்கேன், நான் இன்னும் கிங்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு எனர்ஜி. தேவா சாருக்கு வாழ்த்து சொல்ற வயசு கிடையாது. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய மேடையில் நாங்கள் இருக்கிறதுக்கு பெரிய சந்தோஷம். படத்தினுடைய கதாநாயகன் அவர் விஷுவலை விட நேரம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகா இருக்காரு. ஷாம் மாதிரி இருக்காரு, நடிகர் ஷாம் மாதிரி. பெரிய இடத்துக்கு வரணும். ஹீரோயினா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தின் குழுவினர் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப அறிமுகமானவங்க. ராதிகா மேடமா இருக்கட்டும், ஜானி மாஸ்டரா இருக்கட்டும், ஆர்டர் குணா அவராக இருக்கட்டும், எல்லாருமே ஏற்கனவே நிறைய படங்கள் அனுபவம் இருக்கவங்க. ஸோ அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா அந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையும். நண்பர் நடிகர் ராஜசிம்மன் அவருடைய கருத்தை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போதே ஒரு எனர்ஜி ஆரம்பிச்சிச்சு இந்த ஃபங்க்ஷன். அதுக்கு வந்து ஒரு பெரிய thanks அவருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான், அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் மனசுல பாதிக்கப்பட்டிருக்காரு, காயப்படுத்தப்பட்டிருக்காரு. அவரை வந்து அவரோட குறைகளை சொல்லி அவரை களங்கப்படுத்த முயற்சி பண்றாங்க. அதுக்காக வந்து ஒரு தயாரிப்பாளரை நோக்கி, அவர் எந்த தயாரிப்பாளர் நோக்கி பாதிக்கப்பட்டாரோ அவரை கண்டிக்கிறதுக்கோ அவர் மேல் வருத்தங்களை தெரிவிக்கிறதுக்கோ நிச்சயமா அவருக்கு முழு உரிமை இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஒட்டுமொத்த சங்கத்தை சொல்றதுக்கு வந்து அது சரின்னு எனக்கு தோணல. ஏன்னா சங்கத்தை வந்து தயாரிப்பாளர் சங்கத்தை கண்டிக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து நம்ம யாருக்குமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய முதலீடு, அந்த முதலீடு சம்பந்தமாக அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து அது எவ்வளவு சொன்னாலும் அது கேட்கறவங்களுக்கு போய் சேருமான்னு தெரியல. ஸோ அந்த தயாரிப்பாளர் வந்து நம்மளோட முதலாளிகள், அந்த சங்கத்தை வந்து நம்ம கண்டிக்க வேணாம், அது மேடைகள் அப்படின்றது என்னோட கருத்து. சமீபத்தில் நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்குது. நடிகர் தனுஷ், நண்பர் தனுஷ் அவர்கள் மீதான நடவடிக்கையா இருக்கட்டும், விஷால் அவர் மீது நடவடிக்கையா இருக்கட்டும், இப்படி எல்லாமே இன்னைக்கு இப்ப நேற்று கூட ஒரு பிரச்சனை எங்க டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு ஒருத்தர், என்னோட படத்துல வந்து ஒரு என்னோட காட்சி வந்து என் அனுமதி இல்லாமல் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், அவர் கனவு கண்டு அவர் எழுதின கதை, அவர் படைச்ச ஒரு படைப்பு, அவர் அனுமதி இல்லாமல் சேர்ப்பது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சங்கம் பார்த்துக்கிறோம். இருந்தாலும் என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை சமீபத்துல மறந்துட்டோம் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுது. இது வந்து எங்க தங்க சங்கத்தினுடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் பேரரசு சார்கிட்ட வந்து நான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். விழா ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அவர் வரல, அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடலாம்னு ஆசைப்பட்டேன். வராதனால இந்த மேடையில் வச்சு நான் சொல்றேன். எல்லாருமே சேர்ந்து நம்ம சினிமாவோட பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். இது நிச்சயமா பேச வேண்டிய பிரச்சனை. நடிகருடைய சம்பளம் உட்பட பட்ஜெட் உட்பட எல்லாமே இங்க பேச வேண்டிய பிரச்சனை, எல்லாமே இங்க நமக்குள்ள தீர்த்துக்கிற வேண்டிய விஷயம். ஆனா இது எல்லாமே நடிகர் தனுஷ் பிரச்சனை உட்பட நம்ம குடும்பத்தின் பிரச்சனை, இதை நம்ம தீர்த்துக்கலாம். ஆனா இதை தாண்டி தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஸ்டீபன் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் கேரளால கொச்சின்ல. 2011 ஆரம்பிச்ச அவங்களுடைய ஆதிக்கம், அவங்க பண்ண அட்டுழியம், ஒரு மாஃபியா மாதிரி ஒரு 10-12 பேர் இருந்துகிட்டு இந்த தமிழ் சினிமா ஒட்டு மொத்தமா அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 14-15 வருஷமா எத்தனை திரைப்பட தயாரிப்பாளர்கள் நாசமானாங்க, ஒண்ணுமில்லாம போனாங்க அவங்க ஆதிக்கத்தினால, அவங்களோட அட்டுழியனால அப்படின்னு. எத்தனை நடிகர்களுடைய வாழ்க்கை போச்சு, எத்தனை இயக்குனரோட வாழ்க்கை போச்சு. கத்தணும், கதறணும், தமிழ் ராக்கர்ஸ் கண்டுபிடிக்கணும், அவங்க பிடிக்கணும், அது பண்ணணும், அது பண்ணணும்னா எல்லாம் பரபரப்பா இருந்துச்சு, செய்தியா மட்டுமே இருந்துச்சு. ஆனா அது ஒற்றை மனிதன் அதோட அட்மின் சொல்லி ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு குரல் தமிழ் சினிமால இருந்து வரல. ஏன்னா இங்க நம்ம பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கோம். நம்மளை அழைச்ச ஒருத்தனை வந்து இது பண்ணிருக்காங்க, ஒரு கேரளா கவர்மெண்ட் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல. ஒரு மாஃபியா நம்ம வந்து அதை பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு சங்கமும் எங்க செயலாளர் அண்ணன் பேரரசு சாருக்கு வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். எங்க சங்கம் உட்பட ஒட்டுமொத்த 24 கிராஃப்டும் எங்க சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் செல்வமணி சார் இருக்காங்க, அவர் தலைமையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் அமைப்பு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு சங்கமும் தனி தீர்மானம் நிறைவேற்றி அவங்களை குண்டாஸ்ல போடணும். அவங்களுக்கு வந்து தமிழக அரசு, தமிழக போலீஸ் அவங்களை வந்து கண்ட்ரோல் எடுத்து வெளியே வர முடியாத தண்டனை கொடுக்கணும். அவருக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும். யாரையும் வெளியே வரவிடாத அளவுக்கு அவங்களை நம்ம பண்ணி இதன் பிறகு தமிழ் சினிமாவை அழிப்பதற்காக எந்த ஒரு மாஃபியா கிளம்புனாலும் அவங்களுக்கு அச்சம் தரக்கூடிய அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அப்படி ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். நன்றி.